அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடை பற்றி தாங்க. வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வருடத்திலேயே வரக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பௌர்ணமி. என்ன பௌர்ணமி அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்ரா பௌர்ணமி. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமிக்கு ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. அதிலும் இந்த சித்ரா பௌர்ணமி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்புகள் நிறைந்தது தான் இந்த சித்ரா பௌர்ணமி. ஏன்னா வருடத்தோட முதல் மாதம் சித்திரை மாதம். அந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி சித்திரை நட்சத்திரத்துல சேர்ந்து வருவதால இதை சித்ரா பௌர்ணமி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நம்ம கிரிவலம் செல்வது அப்படிங்கிறது வழக்கம். கிரிவலம் செல்வது மட்டுமல்லாமல் நம்ம குலதெய்வத்தை வழிபடக்கூடிய மிக முக்கியமான நாள் இந்த பௌர்ணமி நாள். வீட்டில் நம்ம புதுசாக ஒரு பூஜைகள் தொடங்குவதற்கு மிகவும் ஏற்ற நாள் இந்த பௌர்ணமி தினம். புதுசாக நீங்கள் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுறீங்க, இல்லை சத்யநாராயண பூஜை பண்ணுறீங்க, இல்லைன்னா சக்தி கலச வழிபாடு செய்யறீங்க, இல்லை ஏதாவது உங்களுக்கு பிடித்த அம்பிகையை அந்த கலசத்தில் ஆவாகனம் செய்து அவங்க கிட்ட உங்களுடைய வேண்டுதலை தெரிவிக்கக்கூடிய மிக முக்கியமான நாள் இந்த பௌர்ணமி தினம் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு மாதத்துல அமாவாசை பௌர்ணமி ஆகிய இரு தினங்கள் நம்ம வந்து மற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தராம முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம் தெய்வ வழிபாடுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் தருவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அன்னைக்கு பிரபஞ்ச ஆற்றல் வந்து ரொம்ப மேலோங்கி இருக்கும். அந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிய வழிபாடு கூட நமக்கு மூன்று மடங்கு நான்கு மடங்கு நல்ல பலன்களை தரக்கூடியது. ஒரு சின்ன மந்திரம் சொன்னா கூட அந்த மந்திரத்துக்கு அவ்வளவு சக்திகள் அன்றைய தினத்துல வந்து கிடைக்கும். அதனாலதான் அமாவாசை பௌர்ணமி போன்ற தினங்கள்ல நம்ம குடும்பம் சம்பந்தமாகவோ தொழில் சம்பந்தமாகவோ எந்தவித முக்கியமான முடிவுகளையும் அன்னைக்கு எடுக்காதீங்க. ஏன்னா மனசு வந்து நமக்கு ஒரு நிலையில இருக்காது. ரொம்ப வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றதுன்னா படபடப்போட இருக்கும். நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து அவ்வளவு நல்ல முடிவுகளா இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நம்ம பார்க்க போற இந்த வழிபாடு செவ்வாய்க்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க செய்யலாம். ஆறு மணில இருந்து பத்து பதினோரு மணி வரைக்கும் கூட நீங்க செய்யலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க இந்த வழிபாடை, அதாவது இந்த தீபத்தை ஏத்திட்டு நீங்க கையோட போய் வானத்தில் இருக்கக்கூடிய பூரண சந்திரனை வழிபடணும். அதனால நீங்க பகல் நேரத்துல இதை செய்ய முடியாது. மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் கூட இந்த நீங்க வழிபாடை செய்யலாம். இதற்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் முக்கியமானவை. அதனாலதான் நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இந்த பதிவை போடுறேன். நீங்க வந்து வேண்டிய பொருள்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு வாங்கி வச்சுக்கோங்க. அவ்வளவு நல்ல பலன்களை தரக்கூடியது இந்த தீப வழிபாடு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பௌர்ணமி அப்படிங்கிறதே நம்ம தாயாரோட முகத்தை தான் வானத்துல பார்க்கிறோம். முகத்தை தான் நம்ம வந்து வானத்துல பார்க்கிறோம். ஏன்னா பாற்கடலை கடையும் போது சந்திரனுக்கு பின்பு தோன்றியவங்க தான் மகாலட்சுமி தாயார். அதனால மகாலட்சுமி தாயாரை வந்து சந்திர சகோதரியே அப்படின்னும் அழைக்கிறாங்க. அதனால நம்ம சந்திரனை வழிபடக்கூடிய அதே நாளில், பூரணமாக ஒளி வீசி கொண்டிருக்கக்கூடிய சந்திரனை வழிபடக்கூடிய அதே நாளில் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டு நமக்கு வேண்டிய வரங்களை ரொம்ப எளிதாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதனால இப்போ வாங்க தீப வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த தீப வழிபாட்டுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை நான் இப்படி அலங்காரம் செஞ்சுருக்கிறேன். ரெண்டு சைடும் வந்து காசுகள்லாம் ஒட்டி மல்லிகை பூ, ஏலக்காய் மாலையெல்லாம் போட்டிருக்கிறேன். படம் இருந்தால் நீங்கள் படம் வச்சுக்கோங்க, அல்லது சிலை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சிலை வச்சுக்கலாம். இந்த தீப வழிபாடை நீங்கள் ஏற்றுவதற்கு முன்பு நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டி இதை மாதிரி ஒரு நிறை சொம்பு அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி முழுமுதற் கடவுள் விநாயகரையும் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டு தான் இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றணும். அதுவும் ஆறு மணிக்கு மேலே தான் நீங்கள் இதை ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. இப்போ அந்த மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பு நான் வந்து மூன்று முறை ஸ்ரீம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை எழுதியிருக்கிறேன். இந்த வார்த்தை வந்து குங்குமத்தில் கொஞ்சமாக பன்னீர் கலந்து இந்த ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம்னு அப்படின்னு நீங்கள் வந்து மூன்று முறை எழுதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஷெல்ஃபில் தான் வந்து மகாலட்சுமி தாயார் படம் இருக்கிறாங்கன்னா இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுவதற்கு நீங்கள் கீழே கூட தாயார் படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு மனை வச்சு அதில் வந்து ஸ்ரீம் அப்படிங்கிறத மூன்று முறை நீங்கள் எழுதணும். தரையில் எழுதலாம், அல்லது வந்து நீங்கள் வந்து மனையில் எழுதலாம், அல்லது தரை தான் இருக்குன்னா தரையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்ரீம் அப்படிங்கிற வார்த்தையை ம குங்குமமும் பன்னீரும் கலந்து நீங்கள் எழுதிடுங்க. எழுதிட்டு அதற்கு மேலே நம்ம வந்து ஒரு தாம்பாளம் வந்து வைக்கணும். இதை மாதிரி ஒரு தாம்பாளம் ஒன்று வச்சுக்கோங்க. தாயார் படத்திற்கு முன்பு தான் நீங்கள் இதை செய்யணும். நீங்கள் உங்கள் வீட்டில் ஏற்ற வேண்டிய கஜலட்சுமி விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த வழிபாடை வந்து செய்யுங்க. இப்போ நம்ம வந்து இதில் தாம்பாளம் வச்சுட்டோம் இல்லையா, இதுக்கு மேலே வந்து நம்ம பயன்படுத்த வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இதில் வந்து கல்லுப்பை வந்து கொட்டிடுங்க. கொஞ்சமாக கொட்டினா கூட போதும் உங்களுக்கு. ஸோ இதை மாதிரி கல்லுப்பை வந்து கொஞ்சம் கொட்டிடுங்க. இதற்கு மேலே மஞ்சள் குங்குமம் நம்ம வந்து போடணும். இப்போது நம்ம கல்லுப்பு மேலே மஞ்சள் ஒரு சிட்டிகை, குங்குமம் ஒரு சிட்டிகை வச்சாச்சு. அதற்கு மேலே பச்சரிசி ஒரு தட்டில் வந்து நம்ம வச்சுருக்கிறோம். அதாவது கீழே இருக்கக்கூடிய இந்த தட்டோட அளவுக்கு தகுந்த மாதிரி மேலே இருக்கக்கூடிய இந்த தட்டை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம பச்சரிசியில் வச்சுட்டு பச்சரிசியை வச்சுட்டு இதில் வந்து நம்ம தன ஆகர்ஷண பொருட்களை வந்து நம்ம இந்த அரிசியில் வந்து போட போகிறோம். அதற்கு மேலே ஒரு தீபம் வந்து ஏற்றி வைக்க போகிறோம். இந்த தன ஆகர்ஷண பொருட்கள் அல்லது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பொருட்கள் நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நான் வந்து இதில் மூன்று சோழி, மகாலட்சுமி சோழி, மூன்று கோமதி சக்கரம், மூன்று தாமரை மணி மாலை, மூன்று மூன்று சில்லறை காசுகள், அப்புறம் மூணு உதிரி மல்லிகை பூக்கள் வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து இது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மூன்று ஏலக்காய், மூன்று கிராம்பு, அப்புறம் பூக்கள் இதெல்லாம் கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதாவது தாயாருக்கு உரிய எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம இது மேலே வந்து போட்டுடலாம். விளக்குக்கு கீழே இந்த பொருள் இருக்கிற மாதிரி பண்ணாதீங்க, அந்த விளக்கை சுற்றிலும் இது வந்து இருக்கணும். இல்லை குன்றின் மணி, சிகப்பு குன்றின் மணி இருக்குது இல்லையா, நீங்கள் அதை கூட வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ எல்லாமே மூன்று மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் நான் எடுத்திருக்கிறேன். ஸோ கீழே வந்து உப்பு, மஞ்சள், குங்குமம், அதற்கு மேலே பச்சரிசி வச்ச ஒரு தட்டு, இதில் வந்து தன ஆகர்ஷண பொருட்களையும் நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ வந்து நம்ம இதில் வந்து ஒரு தீபம் ஏற்றி அதில் தாமரை தண்டு திரி போட்டு ஏற்ற போகிறோங்க. இப்போது நம்ம ரொம்ப அழகாக தீபத்தை ஏற்றி வச்சிட்டோங்க. தாமரை தண்டு திரி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது இப்படி தான் இருக்குங்க. தாமரை தண்டு திரி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் வீட்டில் தாமரை தண்டு திரியை வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் சுத்தமான நெய்யில் தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது அவ்வளவு செல்வ வளத்தை நம்ம வீட்டுக்கு அள்ளி கொடுக்கும். இப்படி நீங்கள் பூக்களை வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. இந்த தீபத்திற்கு முன்பு அமர்ந்து எங்கள் வீட்டில் வறுமை என்பதே இருக்கக்கூடாது, பண கஷ்டம் அப்படிங்கிறதே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. இப்போ இந்த சித்ரா பௌர்ணமி அன்று செய்ய வேண்டிய மற்ற வழிபாடுகள்லாம் என்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நம்முடைய சேனலில் நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ நம்மளுடைய சேனலை பார்த்து நீங்கள் பயனடைங்க. முருகக்கடவுள் வழிபாடு செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி அன்று எப்படி செய்யணும்னு நான் அப்லோட் பண்ணுவேன். இதை நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு உங்கள் கையில், வலது கையில் கொஞ்சம் பச்சரிசி, ஒரு நாணயம், ஒரு சோழி, நீங்கள் என்னென்னலாம் தன ஆகர்ஷண பொருள் வச்சிங்களோ அதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு சந்திரனை தரிசனம் செய்வது, இந்த பொருட்களை எல்லாம் உங்கள் வலது கையில் வச்சுக்கிட்டு சந்திரனை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. சந்திரனையும் தரிசனம் செஞ்சுட்டு திரும்ப எடுத்துகிட்டு வந்து அந்த பொருளை இந்த தட்டிலே வச்சிடலாம். மறுநாள் காலையில், புதன்கிழமை காலையில் இதை வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாம். தன ஆகர்ஷண பொருட்கள் வைக்க வேண்டிய இடத்துல அந்த பொருட்களை வச்சிடலாம். அரிசியை வந்து நம்ம பொங்கல் செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். சர்க்கரை பொங்கல். கீழே இருக்கக்கூடிய உப்பு, அந்த மஞ்சள் குங்குமத்தை வந்து நம்ம கால்படாத இடத்துல கரைச்சி நம்ம ஊற்றிடலாம். இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த பௌர்ணமியை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் தவற விடாதீங்க. அவ்வளவு செல்வ செழிப்பு உங்களை தேடி வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பட்டனை எனேபிள் பண்ணி மெம்பர்ஸ் ஆகுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.